அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒவ்வொரு உடலும் செத்து தான் ஆகணும்.
ம்.
சாவாமல் இங்கே யாரும் மகான்களே இங்கே வந்து ஒரு 1000 வருஷம் வாழலை. ஆனால் நம்மளுடைய ஆசை நம்ம கூட்டுக்கார் சாகக்கூடாது, நம்ம புள்ள சாகக்கூடாது, நம்ம சாகக்கூடாது, நம்ம பொண்ணு சாகக்கூடாது, நம்ம நினப்பு நம்மது.
ஆமாம் சாமி,
இன்னும் ஒரு மூச்சு கணக்கு இருக்குது.
அதான் சொன்னீங்களே.
தாலி கட்டின 3ஆவது நாளே செத்து போகிறான். அந்த பொண்ணு என்ன பண்ணுறது? தாலி கட்டின 3ஆவது நாள் செத்து போயிடுறாமா?
மூணாம் நாள். ம், ஒன்றும் பண்ண என்ன வருது?
அது வாழ்க்கை என்ன ஆகும்? மரணம்ன்றது உன் கையில் என் கையில் இல்லை, அவன் கையில் இருக்குது. இது எப்போ வேணா நடக்கும்.
ம்.
இந்த பிள்ளைங்களை நம்புறவங்க, பொண்ணை நம்புறவங்க நாளைக்கு நடுத்தரில் நிற்பாங்க. அது மட்டும் உறுதியோடு சொல்கிறேன் நான்.
ம்.
உன்னை நம்ப கற்றுக்கோ, கடவுளை நம்ப கற்றுக்கோ. நான் எனக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே நான் சொல்கிற வார்த்தை, நீ அறிவாளி ஆயிடுறா, நல்ல பக்திமான் ஆயிடுறா, நல்ல புத்திசாலி ஆயிடுறான்னு நான் சொல்கிறதே கிடையாது. நான் பிறந்த உடனே சொல்கிறேன், நீ பெரிய டாக்டர் ஆகிடு, பெரிய இன்ஜினியர் ஆகிடு, நீ வெளிநாடு போய் நிறைய சம்பாரி, அவ்வளோதான். போன உடனே அவன் கை விட்டுற வேண்டியதான் இருக்கிறவங்கள. இது ஒன்றும் அவன் மேலே மட்டும் தப்பு கிடையாது, பெற்றவங்க பண்ணுற தப்பு இது. இது பிள்ளைங்க மேலே மட்டும் தவறு சொன்னால் அது முட்டாள்தனம். அது பெற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம புள்ள அறிவாளியாக இருக்கணும், நம்ம புள்ள நல்ல தெய்வ பக்தி இருக்கணும், நம்ம பிள்ளைக்கு நல்ல அறிவு இருக்கணும்.
சரி சார்.
அதை யோசிக்கல. நம்ம புள்ள ஊரில் இருக்கிற மாதிரி பெரிய பணக்காரனாக இருக்கணும், பெரிய பதவிக்கு வந்துடணும்னு சொல்லும்போது அவன் வந்த உடனே உன்னை உதறி விட்டுறான்.
நான் கூட கேட்கல சாமி.
அதனால் பிள்ளைங்களுக்கோ பொண்ணுங்களோ கடமைகளை செய்யணும், அது தவறு இல்லை.
நான்
நீ பெற்றதை பக்கத்து வீட்டுக்காரன் செய்ய மாட்டான், அதை நீ தான் செய்யணும்.
அது வாஸ்தவம். ஏதோ கஷ்டப்பட்டு.
ஆனால் அதை நம்பி நீ வாழக்கூடாது. உன்னை நம்பணும், கடவுளை நம்பணும்.
ஆமாம் சாமி, கரெக்டு.
அப்படி வாழ்ந்தீங்கன்னா துன்பத்திலேருந்து வெளியே வருவீங்க. அதுங்களை நம்பினீங்கன்னா துன்பத்தில் விழுந்துடுவீங்க. இதை யாரால கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது.
நான் அப்படி தான் வாழ்ந்துன்னு இருக்கேன் சாமி.
ஏன்னா நம்ம செய்கிறது எல்லா செயலுக்கும் நம்மளே காரணமே தவிர கடவுள் காரணமே இல்லை. அதனால் இறப்பு பிறப்பு இயற்கை, அதை எது ஒன்றா நடந்தது, அதுக்கு என்ன செய்யணும், கடமை செய்துட்டோம், அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு வந்துடணுமே தவிர அங்கேயே உட்காந்தா நீ மாற மாட்டேன்.
இல்லை சாமி, நீங்கள் சொல்லிட்டு இருங்க.
இப்போ நீ சொல்கிற 3 மாதமாக உங்கள் மேலேயே இருக்குது நினைப்புன்ற மனசு ஒருத்தர் மேலே அது பாய்ஞ்சிடும், அவங்கள ரொம்ப நம்பிடும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஆனால் எது வரைக்கும் நம்பும் அது, நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குற வரைக்கும் மனசு உன்னை நம்பும். நான் சொல்கிறதுக்கு ஏர்மாற போகும்போது நீ எனக்கு பகையாயிடுவேன். பகையாகும்போது உன்னை விட்டு நான் பிரிவேன். பிரியும் போது என் மனசு தாங்காத அந்த பழைய நினைப்புகள் வந்துக்கினே இருக்கும். அப்போ அதுக்காக என்ன பண்ணேன்னா, அடுத்த உறவை பொடி பழகும் போது இந்த நினைப்பு போய் அந்த புது சிநேகத்தினுடைய நினைப்பு வந்துடும்.
எனக்கு எந்த நினப்புமே இல்லை சாமி இப்போ.
அப்போ துன்பம் இருக்காது. அது மாதிரி நீ வீட்டுக்கார மேலேயும் புள்ள மேலேயும் இருந்த நினைப்பு போய் என் மேலே வந்துக்குத மாறி இருக்கிறிய. இப்போ முன்ன இருந்ததை விட டெய்லி அழுதுக்குன்னே இல்லை வருவேன், இப்போ சிரிச்சுக்கினே இல்லை வர.
ஆமாம் சாமி. ஆமாம், நீங்கள் நல்லா இருக்கு. ஆமாம் சாமி. வா.
ஆசிரமத்துக்கு வந்தால் சிரிக்கணும், சிந்திக்கணும். சிரிச்சா மட்டும் போதாது, சிந்திக்கணும். இங்கே அழுவவே கூடாது. இது அழுவுற இடம் இல்லை, அறிவுபூர்வமான இடம்.
சரி சார்.
அறிவுபூர்வமாக சிந்திச்சு பாரு. உலகத்தில் நமக்கு அப்பா இருந்தால் செத்து போயிட்டார், நமக்கு அம்மா இருந்தது செத்து போச்சு, அக்கா தங்கச்சி இருந்தது செத்து போச்சு, இவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்களே, அப்புறம் நம்ம வீட்டுக்காரர் மட்டும் சாக மாட்டாரா?
செத்து போயிடுச்சு.
நம்ம பிள்ளை சாவாதா? நம்ம பொண்டாட்டி சாவாதா?
நீங்கள் சொன்ன கூட வேண்டாம்.
இதை யோசித்தால் உண்மை தெரியும். இதை யோசிக்கலைன்னு சொன்னால் அந்த துக்கத்திலேயே விழுந்து நீயே சாக வேண்டியதுதான்.
அம்மா கூட அன்னதானம் பண்ண சொன்னாங்க.
பூமின்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர்.
இந்த காலு வீத 6 மாதமாக உங்கள் நினைவே சாமி.
இந்த டூரிஸ்ட் சென்டரில் நீ எவ்வளோ பணம் எடுத்துன்னு வந்தியோ அவ்வளோ அது வரைக்கும் நீ சுத்த போகிற. நான் எவ்வளோ பணம் எடுத்துன்னு வந்தேனோ அது வரைக்கும் நான் சுத்த போகிறேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சார்.
இந்த சுத்தும் போது பல பேரை சந்திக்கிறோம், பல பேர்கிட்ட உறவாடுறோம். ஆனால் ஒரு நாள் எல்லாத்தையும் பிரிஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். அது மாதிரி இந்த வீடு நம்ம வீடு இல்லை.
ஆமாம், கடவுள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்யணுன்றது தான் சாமி.
சொந்த வீடு கடவுள்கிட்ட இருக்குது. நமக்கு ஒரு வீடு, அந்த வீடை தேடுறது கிடையாது. நம்ம இங்கேயே சொத்து, சுகம், சொந்தம், பந்தம், உறவுகள், பாசம், பற்றுன்று இதிலேயே மடிஞ்சு போகிறோம்.
இல்லை சாமி, இல்லை சாமி, வேறு ஒன்றும் இல்லை.
மற்ற ஜீவராசிலாம் எல்லா பறவை இனங்களும் கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும்.
இருக்கு சாமி, ஒன்று ரெண்டு வீடு கட்டி
ஆனால் அது குஞ்சு பொரிச்ச உடனே அது பறந்து போயிடும். ஆனால் செலந்தி மட்டும் தான் வாழறதுக்கு ஒரு கூட்டை கட்டி அந்த கூட்டிலேயே செத்து போயிடும். அதை விட்டு அது வெளியே வர முடியாது.
ரெண்டாவது வீடு
மனுஷனுடைய அந்த பாசம் பற்றுன்ட்டு இவனே பாசத்தை உருவாக்கின்னு இவனே போய் செத்து இவனே அதில் செத்து போயிடுவான். இதான் வாழ்க்கை. மன தைரியம் இல்லைன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது.
சூப்பர் இது பண்ணி வராது. ம்.
எதையும் நான் சந்திக்க தயார் அப்படின்ற தைரியத்தை உண்டாக்கிக்கோ. அதுதான் நீ வாழறதுக்கு நல்லது.
சரி சார்.
அதை விட்டு போட்டு தேவையில்லாத பழைய நினைவெல்லாம் நீ வலிச்சு வச்சிங்கன்னா உன் நிம்மதியை நீ இழந்துடுவ.
இல்லை சாமி.
உனக்கு எது தேவை நீ தயார் பண்ணி. மக்கள் வந்து 1000 ஞானிகள் 1000 மகான்கள் வந்து சொன்னாங்க.
மற்றவங்க தெரிஞ்சுக்கணும் தாங்க ஐயா எனக்கு ஆசை.
அத்தனையும் மனுஷன் கேட்காத போயிட்டான். ஆனால் துன்பத்துகளை விழுந்துடுறான்.
சரிங்கய்யா.
அதனால் ஒரு கோவில் கட்டுறதால மக்கள் வந்து அங்கே வழிபட்டுடுவான், அவன் தெரிஞ்சுப்பான்றதில்லை. ஆனால் ஏன்னா அங்கே இருக்கிற சிலை பேச போகிறதில்ல.
சரிங்கய்யா.
அங்கே பேசுனா தான் 10 பேருக்கு தெரியும்.
சரிங்கய்யா.
பேசாமல் அந்த சிலை போய் நான் கோயிலில் உட்காந்துக்கிறேங்க, எல்லாரும் வாங்க, எல்லாம் தெரிஞ்சுங்கன்னா சொல்லாது.
சரிங்கய்யா.
அப்போ நீ முதல்ல உருவாயிடு, நீ முழுமை பெறு, அப்புறமா இந்த மாதிரி வேலையை செய்.
சரிங்கய்யா. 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 ஐயா, எது எது மேலே பார்த்தாலும் வெறுப்பு தாங்க ஐயா எனக்கு வருது.
கோயில் கட்டுறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. பார்க்கறதுக்கு ஆசையெல்லாம் வரும், சகஜம்தான்.
சரிங்கய்யா.
ஆரம்பிச்சுட்டேன்னா இழுக்கிறது தெரியாது காசு.
சரிங்கய்யா.
பக்கத்தில் ஊடு கீடு விற்று போட்டு அப்புறம் புள்ளக்கிட்ட போய் சண்டை போட்டுன்னு போகிறேன்.
சரிங்கய்யா.
ஜாக்கிரதையாக இருந்துக்கோ.
ஐயா, பாடம் பண்ண பண்ண உடம்பு வெயிட்லெஸ் கம்மியாகவே தான் ஐயா. உடம்பு மெலிசா அப்படியே வெயிட்லெஸ் கம்மியாக இருக்குதுங்க ஐயா. நடந்து போகல கூட நடந்து போகிறதே தெரியலங்க ஐயா.
அது காத்துனுடைய செயல், அது அப்படி தான் இருக்கும்.
சரிங்கய்யா.
நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், அந்த பாடம் பண்ணிவிட்டு உடனே எழுந்துக்காதீங்க, விழுந்துடுவீங்க.
சரிங்கய்யா.
ஒரு 5 நிமிஷம் கையை காலை நல்லா நீட்டி கீட்டி அப்புறமா எழுந்துங்க. பாடம் பண்ணிட்டு உடனே இந்த பொத்துன்னு கீழே வந்துடுவீங்க.
ஆமாம் ஆமாங்க, நான் பார்த்துருக்குறேன் ஐயா.
அதனால் நான் பல வீடியோக்கள் யார் ஒருத்தர் இந்த பாடம் பண்ணுறீங்களோ உடனே எழுந்துக்காதீங்க. உட்கார்ந்து காலை நல்லா நீட்டி மடித்து அப்புறமா எழுந்துங்க. பாடம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னே ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துன்னு போய் வச்சுக்கோங்க.
சரிங்கய்யா.
நெஞ்சு காஞ்சிடும். அப்புறம் ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா அடைக்கும் அது.
ஆமாங்கய்யா, காயுதுங்கய்யா. சரிங்கய்யா.
அதனால் பாடம் பண்ணி முடிஞ்ச உடனே ஒரு கிளாஸ் தண்ணியை குடிங்க அப்படின்னு பல வீடியோக்களில் சொல்கிறேன் நான்.
சரிங்கய்யா.
அது செய்யறதும் செய்யாததான் அவங்கவுங்க விருப்பம்.
இல்லை ஐயா, அந்த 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 புருவ மத்தி பார்வையாகப்பட்டதுங்க ஐயா.
சொல்ல வேண்டியது என் கடமை, செய்ய வேண்டியது சீடருங்க கடமை.
பாடம் ஆய்வு நிலையில் பண்ணக்குள்ள அந்த பார்வையை திசை மாறி போகுது. நாக்கு தானே மடிச்சு வச்சுக்கிற நாக்கு வீழ்ந்துடுதுங்க ஐயா. நாக்கெல்லாம் வறண்டு போகுதுங்க ஐயா. வறண்டு வந்த காலே மறுத்துடுதுங்க ஐயா. அந்த இடத்துல உணர்வு இருக்க மாட்டேங்குது ஐயா.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், கால் மரத்து போட்டோம், நாக்கு அழுவி போட்டோம், கையை உழுந்து போட்டோம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஆனால் உன் உயிர் நல்லா இருக்குதா அதை மட்டும் பார்.
இல்லை மூச்சு ஐயா.
நீ உடம்பை பார்க்காத. உடம்பை கவனிச்சீங்கன்னா உயிரை கவனிக்க மாட்டேன், உயிரை கவனிச்சீங்கன்னா உடம்பை கவனிக்க மாட்டேன்.
சரிங்கய்யா.
அதனால் உயிரை மட்டும் கவனி, மற்றது எதுவானா எப்படியானா போட்டோம்.
சரிங்கய்யா.
அப்படியே நடக்க முடியாதுன்னு பாரு. என்ன வயசு
எனக்கு 53ங்க ஐயா.
ஏம்மா?
53 ஐயா.
போதும், அது வரைக்கும் இன்னொரு 7 வருஷம் இருந்துக்கோ, அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிங்கய்யா. சரி சரிங்க சரிங்க
அப்புறம் என்ன நடக்குதோ பார்க்கலாம்.
ஐயா. எது எது மேலே பார்த்தாலும் வெறுப்பு தாங்க ஐயா வருது.
அது வரைக்கும் தள்ளு. அது வரைக்கும் கடவுளோட உறவாட கற்றுக்குங்க.
சரிங்கய்யா.
உலகத்தினுடைய உறவு போதும், இனிமேல் கடவுளோட உறவாடலாம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
என்கிட்ட சொல்லுவாங்க, சாமி இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, ஒரு வருஷம் பொறுத்து நான் வந்து உபதேசம் வாங்கிக்கிறேன். சரிம்மா. ஒரு வருஷம் பொறுத்து நான் முழுவாக இருக்கிறேன் சாமி, இப்போ வந்து உபதேசம் வாங்கலாமா? இல்லைம்மா இப்போ வாங்கக்கூடாது, குழந்தை பிறந்துடும், இந்த குழந்தைய நான் ஸ்கூலில் சேர்த்துட்டு வந்துடுறேன்னு.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இந்த மாதிரி கேஸெல்லாம் எப்பவுமே வராது.
சரிங்கய்யா.
சுடுகாட்டுக்கு போனால் கூட வராது. திரும்பி
சரிங்கய்யா.
போனோன்னு முடிவு பண்ணிட்டா போயிடணும்.
சரிங்கய்யா.
போகக்கூடாதுன்னு நினச்சிட்டா போகாதங்க. உன்னை யாரும் கூப்பிடலைங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இது கூப்பிட்டுற ஆன்மீகமே இல்லை. இது விரும்பி வந்தால் மட்டும்தான் சொல்லணும், கூப்பிட்டு சொல்கிற விஷயம் இல்லை இது.
சரிங்க. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
கூப்பிட்டு சொல்கிறான்னா அவன் பொழப்புக்கு சொல்லிங்கிறான்னு அர்த்தம்.
சரிங்க.
விரும்பி வந்தால் அவன் அறிவை தெளிய வைக்க சொல்லிங்கிறான்னு அர்த்தம்.
சரிங்க.
அதனால் விரும்பி வரவங்களுக்கு மட்டும்தான் சொல்லணுமே தவிர நம்ம தேடி ஊர் ஊராக போய் சொல்லக்கூடாது. அது ஆன்மீகம் இல்லை, அது வியாபாரம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
நான் அது மாதிரி சொல்கிறதில்ல. அதனால் நீ வாழற காலம் வரைக்கும் முதல்ல உன்னை தேடு, அப்புறமா மற்றது பார்க்க.
சரிங்கய்யா. அப்புறங்க ஐயா, சடீர்னு 3 மணி நேரத்துக்கு அந்த அமைதி கிடச்சுன்னா யார்கிட்ட அதிகமாக பேச முடியலங்க ஐயா. பேச்சு வரல, அதிகமாக வர முடியல.
போட்ட போ, பேச்சு வந்து இப்போ பேசி என்ன பண்ண போகிற?
சரிங்க.
இப்போ நீ பேசி என்ன, இப்போ நான் பேசி தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
அமைதி கிடைக்குதுங்கய்யா.
நான் பேசலைன்னா இவ்வளோ பேர் என்னை உதைப்பாங்க.
அமைதி கிடைக்குதுங்கய்யா. சரிங்கய்யா.
நீ பேசலைன்னா இப்போ உன்னை யார் கேட்க போகிறாங்க?
யாரும் கேட்க போகிறதில்ல.
பேசாத பத்துங்கடை மகான்லாம் தான் பண்ணான்.
அமைதி கிடைக்குதுங்க ஐயா.
அதுதான் சொல்றேன், மகான்லாம் கொகை உள்ள யாரையும் பார்க்காம பேசாம பத்துந்தான்.
சரிங்கய்யா.
பத்துந்தா மகான். நீ அது மாதிரி கம்முன்னு பேசாம படு.
சரிங்க சரிங்க சரிங்க.
தொல்லை கிடையாது. பேசுனீன்னா வம்பு வரும். புள்ளக்காரன் சண்டை வலிப்பான், மருமக சண்டை வலிக்கும், பேரன் சண்டை வலிப்பான். பேசாம இருந்துச்சுன்னா சண்டை சச்சரவே கிடையாது.
சரிங்க சரிங்க.
பேசாம இரு.
அப்புறம் நார்மலாக அப்புறம் வெளியே போகிற இயல்பு நிலைக்கு வந்துடுறேங்க.
நீ வெளியே போவாத. நீ ஏன் நீ தான் பேசல, என்னத்துக்கு உனக்கு வெளியே வேலை?
நான் ஒயின் ஷாப்பில் சூப்பர்வைசர் ஆகிறேங்க.
ஆ?
ஒயின் ஷாப்பில் சூப்பர்வைசர் ஆகிறேங்க ஐயா.
நீ எந்த சூப்பர் ஸ்டாரானா இரு,
சூப்பர்வைசருங்க ஐயா, ஒயின் ஷாப் சூப்பர்வைசரு.
அப்ப பேசிதான் நான் உன்னை எங்கிட்டு பேசாது இருக்கிறேன்.
அதே வெளியே போகிற அப்புறம் நார்மலாக இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்க ஐயா.
அங்கே போ, அங்கே மட்டும் பேசிக்க, மற்ற நேரத்தில் பேசாத.
சரி.
ஐயா இன்னொரு கேள்வியா, இந்த ஞானிகள் எல்லாருமே ஆறு அறிவோட வாழ்றாங்கன்னு சொல்றாங்க ஐயா.
ம் ம்
ஆறு அறிவு, ஆறு அறிவுல வாழ்றாங்க. சராசரி மனுஷன் வந்து ஐயா சொன்ன மாதிரி மூணு அறிவுல வாழ்றாங்க சொல்றாங்க.
3 அறிவு.
இந்த ஆறு அறிவுன்னா என்னென்ன சொல்ல முடியும் ஐயா?
6 அறிவுனா என்ன? உண்மையிலே 6 அறிவு நமக்கு இல்லை, 5 அறிவு தான் இருக்குது. அது என்ன அறிவு? சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம். திருவள்ளுவர் சொல்கிறாரு, எப்பா இந்த உலகம் யாருக்கு கைவசப்படும், யாருக்கு கைவசப்படாது அப்படின்றாரு. சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் ஐந்தின் வகை தெளிந்தான் கட்டே உலகு. இந்த 5 பொருளோட பலம் பலவீனம் யாருக்கு தெரியுதோ அவன் தாண்டா இந்த உலகத்தை பற்றிய ரகசியத்தை புரிஞ்சவன் அப்படின்றாங்க. ஏன் அவ்வளோ அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, இந்த உடல்ன்ற இது வந்து விஷயங்கள் வந்து இதுக்கு பேர் இன்னொரு பேரும் ஒன்று இருக்குது. 8 விதமான பொருளை தாங்கிக்கிட்டு போகுது. அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் என்னம்மா? இந்த தேகத்துக்கு இன்னொரு பேர் ஒன்று இருக்குது, அது சூட்சுமமான தேகம். அந்த பொருள் என்னது? 8 பொருள் சேர்ந்து ஒரு தேகமாக போகுது. அதுக்கு எந்த விதமான வடிவமும் இல்லை. ஆனால் இந்த உடலை விட்டு உயிர் போகும்போது இந்த சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் அப்படின்ற எதெல்லாம் பதிவாச்சோ அதை கொண்டு போகுது. அதுக்கு கூட எது போகுது அப்படின்னு சொன்னால், இந்த சித்தம், புத்தி, அகங்காரன்ற 3 பொருளும் சேர்ந்து இந்த 8 பொருளும் ஒன்றா சேர்ந்து தான் இன்னொரு கூட்டில் போய் கூடுது. புரியுதா? அட்டமா சித்தின்ற மாதிரி இந்த பொருள் இந்த உயிர் பிரிஞ்சு இன்னொரு கூட்டில் போனோம்னா இந்த 8 பொருளும் வேணும் அப்படின்றாங்க. அப்போது இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கப்பா. சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம்ன்ற இந்த 5ஓட பொருளோட ரகசியத்தை தெரிஞ்சுச்சுன்னா உனக்கு உலகம்ன்றது வசப்படும். புரியுதுன்னா? அப்போது இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இது நமக்கு உள்முகமாக நம்ம போய் பழக்கம் பண்ணணும். பழகணும்னு சொன்னால் தான் அந்த ரகசியமெல்லாம் தெரியும். இந்த ரகசியத்தை தெரிஞ்சிக்காம ஒருத்தர் ஞானமோ ஆன்மீகத்தில் முன்னேற்றமோ யாருமே அடைய முடியாது சாமி. அந்த ரகசியத்தை தெரியறதுக்காக தான் இந்த பாடங்கள் எல்லாமே.
சரி.
சரிங்களா? அதை எட்டி பிடிக்கணும். அதை எட்டி பிடிச்சால் மட்டும்தான் இது சித்திக்கும்.
நம்ம ஐயாவோட பாடங்கள் பண்றவங்க எல்லாருக்குமே அது பலிக்கும் ஐயா?
கண்டிப்பாக பலிக்கும், கண்டிப்பாக பலிக்கும். ஏன்னா இது எல்லாமே அந்த ரகசியத்தை ஓப்பன் பண்ணுறதுக்காக தான். ஆனால் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்றத நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு மாடு எப்படி சாப்பிட்டுட்டு பொறுமையாக போய் அசை போடுதோ அந்த மாதிரி நாமளும் நாம் பண்ணக்கூடிய பாடத்தை அசை போட்டுக்கினே இருக்கணும். அதை அசை போட்டால் என்னப்பா ஆகும்னா அதுதான் நம்மளை வேறு எதையுமே சிந்திக்க விடாத பண்ணும். இப்போ மூச்சு பயிற்சிலாம் இருக்குது, திருமூலர் சொல்லியிருக்காரு. இப்போ 64 கலை உள்ளே இழு, 32 தடவை உள்ள அமுக்கு, 32 கலை உள்ள அமுக்கு, 16 கலை வெளியே விடுப்பா அப்படின்றாங்க. ஏன் இதை சொல்லணும்? இப்போ நாம் அப்படியே பாடம் பண்ணுறோம்? பண்ணலை. ஆனால் பெரியவங்க சொல்லி வச்சுக்கிறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் அவ்வளோ பெரிய ஞானிகள் சொல்ல மாட்டாங்க. அப்போ இது யாருக்கு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், மனுஷனுக்கு மனசை போய் அடக்குடா, உன் மனம் தாண்டா பாவம் பண்ணுது புண்ணியம் பண்ணுதுன்னா யாருக்கும் தெரியாது. ஆனால் நீ மனசை அடக்கணும், உன் மனம் உன்கிட்டே இருக்கணும். அப்போது உனக்கு ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது எப்படி சொல்லிக் கொடுக்கலாம்? நீ மூச்சு பயிற்சி பண்ணுப்பான்னா பண்ண மாட்டான். அப்போ என்ன பண்ணுவாங்க, உன் மூச்சை 64 காலை உள்ளே இழு, 32 காலை உள்ளே நிறுத்து, 16 காலை வெளியே விடு அப்படின்னு ஒரு கணக்கு வழக்கு சொல்லும்போது, அப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த பாடம் பண்ணும்போது இந்த கவுண்டிங்கோடு தான் பண்ணுவேன், இந்த எண்ணிக்கையோடு தான் பண்ணுவேன். அப்போ மனசுக்கு ஒரு வேலையை கொடுக்குறேன், நான் மூச்சை ஓட்டுறேன், மனசுக்கு ஒரு வேலையை கொடுக்குறேன். மனம் இந்த ஒரு வேலையை செய்யும்போது இந்த எண்ணிக்கையிலேயே கவனமாக இருக்கும்போது அது உலகத்தை பற்றி நினைக்குமா? யாரை பற்றியாவது நினைக்குமா? யாரை பற்றியும் நினைக்காது. அப்போது நம்மளை அறியாமலே மகான்கள் என்ன பண்ணுறாங்க, நம்மளை நெறிப்படுத்துகிறாங்க. இந்த எண்ணிக்கையோடு நான் ஒரு கதி ஓட்டும் போது, ஒரு மூச்சு பயிற்சி செய்யும்போது என் மனம் என்னை அறியாமல் கூட அது வெளியே போகிறது வாய்ப்பே கிடையாது. அப்போ மனசுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க நமக்கு தெரியாமலே. அப்போ இது ஒரு பாலப்பாடம். மூச்சை பற்றி தெரியல, எப்படி பண்ணணும்னு தெரிய எல்லாருக்கும் இது ஒரு பாலப்பாடம். அந்த மனம்ன்றது அவன் கைவசப்பட்டுதுன்னா அடுத்து வரதான் நம்மளோட இந்த மாதிரி உள்முகமாக போகக்கூடிய பாடங்கள். அப்போது இதை பண்ணக்கூடியவங்க இவ்வளோத்தையும் நம்ம புரிஞ்சு பண்ணோன்னா ஞானம் என்று சித்தி.